இந்த பயபுள்ளைக்கு வேற பசிச்சிருச்சு போலக்குது. இருங்க இந்த பால் எடுத்துட்டு போய் கொடுப்போம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் கியாமுயா கியாமான்னு கத்திக்கிட்டே டார்ச்சர் பண்ணுவான். இந்தடா தம்பி குடிடா. ஆ இப்ப பாருங்க எப்படி சிரிக்கிறான்னு. சிரிப்பழகண்டா நீ. அடே என்னடா பண்ணி வச்சிருக்க? இப்பதான்டா பால் குடிச்ச, அதுக்குள்ள உச்சா போய் வச்சிருக்க. என்னடா இப்படி பண்ற? திங்க பேல திங்க பேல இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கான்டா அவன். பண்றதெல்லாம் பண்ணிட்டு சிரிப்பப்பா சிரிப்ப என்ன? ஆ சரி வா, உன்னை குளிப்பாட்டணும். மொத்தமா எல்லாத்தையும் குளிப்பாட்டிடுவான். ஜட்டியிலிருந்து கப்படிக்குதுடா. என்னத்தடா தின்னு தொலைச்ச? சரி உனக்கு காலையிலிருந்து எத்தனை ஜட்டி மாற்றி விட்டுருக்கேன்? ஆ துவைச்சு போட்டது இன்னும் காயலை, அதுக்குள்ளே இப்படி பேண்டு வச்சிருக்கியே, நான் என்ன பண்ணுறது? உனக்காக புது மிஷின் வாங்கி வச்சிருக்கேன். இது உன்னையும் குளிப்பாட்டிரும், உன் ஜட்டியும் க்ளீன் பண்ணிடும். இந்த மிஷினாவது என் வேலையை கம்மி பண்ணுதான்னு பார்ப்போம். தம்பியே என்னடா உள்ள கிரு கிருன்னு சுத்துதா? அது இந்த மிஷின் அப்படிதான் சுத்துமாமா, ஆனால் நல்லா க்ளீன் ஆயிருமாமா, ஒன்றும் கவலைப்படாத. அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா முடிஞ்சுடா, கொஞ்ச நேரம் தான்டா, அவ்வளோதான்டா. என்னடா மிஷின் நின்றுச்சு, கண்ணு மட்டும் சுத்துது. அடே என்னத்தடா தின்னு துளைச்ச, இன்னும் ஜட்டிலிருந்து கப் அடிக்குது.